பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகியிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் 16ஆம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் 17ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் 12ஆம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். 4 கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், 4 கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு 17, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் 12ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ 40 வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே 15 வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி 80 வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? 25 வயசு 30 வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் மேச ராசியை பார்ப்போம். மேச ராசி அப்படின்னா இது செவ்வாயினுடைய ராசின்னு சொல்றது. மேஷ ராசி அப்படின்னா செவ்வாயினுடைய ராசி. இப்ப இந்த மாசம் செவ்வாய் எங்க இருக்காரு? இந்த வீட்டுக்கு அதிபதி, மேசத்துக்கு அதிபதி செவ்வாய். அவர் எங்க பார்க்கிறாரு? 7ஆம் இடத்துல இருந்து டைரக்டா ராசியை பார்க்கிறார். எப்பவுமே தன் ஒரு வீட்டு கிரகம் தன் வீட்டை பார்த்தா சிறப்பு. எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் அந்த கிரகம் அந்த வீட்டையே பார்க்கறது சிறப்பு. அப்படின்னா என்ன? நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம், நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு அர்த்தம், சுபகாரியங்கள் நடக்கும்னு அர்த்தம், வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு அர்த்தம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு அர்த்தம். சொல்லிட்டே போகலாம். சரி, 3ல யார் இருக்கா? குரு பகவான். பொதுவாக 3ல குரு இருக்கக்கூடாது. ஆனா அவர் எங்க பார்க்கிறாரு? 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்ல, 9ஆம் இடத்துக்கு கிரகமும் குரு தான். பாக்கியாதிபதி, பாக்கியங்கள், அதிர்ஷ்டம், பேர் அதிர்ஷ்டம் எல்லாம் 9. அது குருவே இருந்தா பெரும் பணம், பெரும் புகழ், பெரிய பதவி. அப்போ மேசராசிக்கு ராசிநாதன் ராசியை பார்ப்பதும் குரு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் சிறப்பு. அடுத்து 5ஆம் இடத்துல இருந்த சூரியன் 17ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு போறார். பொதுவாக சூரியன் 6க்கு போகலாம், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா ஒரு பாவ கிரகங்கிற வரிசையில போகலாம். 5ஆம் வீட்டு கிரகம் 6ல போனா பூர்வீகத்தை விட்டு வெளியில போய் வேலைக்கு போகணும்னு அர்த்தம். 5ஆம் வீட்டு அது 6க்கு போனாலும் உத்திர நட்சத்திரம் சாரத்துல தான் இருக்கு. அப்ப சிம்மத்து வேலையும் செய்யும். புதனோட சேரும்போது புதன் 6க்குடையவர். நல்ல சர்வீஸ், நல்ல வேலை. சார் சம்பளம் பத்தல சார், வேலையை மாத்திக்கலாமானா மாத்திக்கலாம். சார் பக்கத்துல வெளி மாவட்டம் போய் நான் வேலை பார்க்கலாமா சார்? மாத்திக்கலாம். சார் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு வலுவா இருக்காரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கே சார், இருக்கலாமா? பொதுவா சுக்கிரன் கேது இணைவுனா மருத்துவத்துக்கு நல்லது. யாராவது மெடிக்கல் சைடுக்கு முயற்சி பண்றேன் சார், அல்லது மெடிக்கல் ஷாப் வைக்கிறேன் சார், அல்லது டாக்டர் கிளினிக் வைக்க போறேன் சார்னா இந்த மாசம் வைக்கலாம். ஏன்னா சுக்கிரன் கேது இணைவு மருத்துவத்துக்கு சிறப்பு. அதே மாதிரி அது சிம்ம வீடு, சிம்ம வீட்டில் போய் கேதும் சுக்கிரன் இருந்தா ஞானம் நல்லா இருக்கும். அந்த ஞானத்துல உயர்வான பதவி பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து 5ல சுக்கிரன் இருக்கு, 7ஆம் வீட்டு அதிபதி அவருக்கு 5ல 11ல, இவருக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 5ல, நல்ல தனம் பொருளாதார சேர்க்கை உண்டு. 5ல கேது, 5ன்னா அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணியம், குலதெய்வம், தாய்மாமன் சீரு, இதெல்லாம் சொல்றது. அப்ப 5ஆம் இடத்துல கேது இருந்து ஒரு சுப கிரகம் குரு சுக்கிரனோட சேரும்போது நல்ல பொருளாதாரம், ஆன்மீக நாட்டம், குலதெய்வம் கோவில் வழிபாடு, பிள்ளைகளுக்கு கல்வி உயர்வு, குழந்தை பாக்கியம். சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண் தெய்வமே குல தெய்வமா வரும், அல்லது காவல் தெய்வமா இருக்கும், அல்லது இந்த மாசம் ஒரு பெண் தெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவீங்க. கேது அங்க இருக்கிறதுனால விநாயகரும் பெண் தெய்வமும் இருக்கிற இடத்துக்கு போகலாம். அது சிம்ம வீடுங்கிறதுனால மலை மேல் இருக்கிற விநாயகர் உச்சி பிள்ளையார் கோயில் மாதிரி உள்ள கோயிலுக்கு போகலாம். அது சுக்கிரன் இருக்கிறதுனால அற்புதமான யோகம்.
இருக்கு, காத்திருக்கு. உங்களுக்கு 7ஆம் இடம் மனைவி, அவங்க போய் 5ல இருக்கிறதுனால, உங்களுக்கு 5ல இருக்கிறதுனால அவங்கனால அவங்களுக்கு பதவி உயர்வு அல்லது உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. சரி, 7ல செவ்வாய், அப்போ கோபத்தை குறைச்சிக்கணும், விஷயம் அவ்வளோதான். ஏன்னா செவ்வாய்னா கோபம், வேகம், ஆற்றல். நீங்களே அந்த வீட்டுக்கு அதிபதி தான், சர வீட்டுக்கு அதிபதி. அது போய் இருக்கிறது இன்னொரு சர வீடு. அப்போ ஸ்பீடாக இருப்பீங்க, வேகமாக இருப்பீங்க, ஆற்றலாக இருப்பீங்க. ஆனால் சொத்து வாங்குவீங்க. ஏன்? இந்த கிரகம் 1 2 3 4ஆம் பார்வையா 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வாய் அவருக்கு 4ஆம் இடத்தை பார்க்குது. அந்த வீடு செவ்வாய்க்கு உச்ச வீடு. அப்போ புதுசாக ஒரு சொத்து வாங்கலாம். ஏற்கனவே இடம் இருக்குன்னா வீடு கட்டலாம், எந்த குறையும் இல்லை. 6ல புதன் சூரியன் ஒன்று சேரும்போது மேக்ஸில் கணிதத்தில் நல்ல மதிப்பெண் மாணவர்கள் எடுக்கலாம். புதன் 6ல மறைஞ்சாலும் உச்சமாக இருக்கு. தாய்மாமன் வீடு மறைந்தாலும் அவங்களால உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. ஆனால் அடி வயிறு 6ஆம் இடம், அதுக்குள்ள கிரகம் புதன், அது உச்சமாக இருக்கு. அங்கே சூரியன் போய் சேருது. இப்போ அடி வயிறு ஹீட்டு சம்மந்தமாக டிஸ்டர்ப் வராமல் பார்த்துக்கணும். புதன்னா அரிப்புக்குள்ள கிரகம். அப்போது ஸ்கின் அலர்ஜி, அரிப்பு இந்த மாதிரி தொந்தரவு வராமல் பார்த்துக்கணும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையை பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் போய் அங்கே இருக்குது. சூரியனும் குழந்தை உருவாகிறதுக்கு ஒரு கிரகம் தான் காலப்புருஷ தத்துவப்படி. உங்களுக்கு உள்ள போய் அங்கே இருக்குது. அப்போ கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பெண்கள் கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 11ல ராகு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். 11ல ராகு எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் 11ஆம் இடத்து ராகு நன்மைகள் செய்யும். சனி பகவான் அக்ரமாக இருக்காது, உங்களுக்கு நல்லது. ஏன்னா அவர் 11ஆம் வீட்டு அதிபதி, 12ல இருக்கிறது 11க்கு மீண்டும் வந்தாலும் அது வக்ரமானாலும் 11ஆம் பலன் செய்யும். அப்ப லாபங்கள் கொட்டி கிடக்குது. நீங்க செய்யற தொழில் சிறப்பு. ரெண்டாவது, இந்த சனி பகவான் இங்க வர்றதுனால குருவுக்கு 9ஆம் பார்வையும் சனிக்கு திரிகோணத்திலையும் குரு இருக்கிறதுனால புதுசா தொழில் செய்யணும் ஆரம்பிக்கிறவங்க பண்ணலாம் இந்த மாசம், அல்லது அதுல மாற்றம் உண்டு செய்யலாம். பொதுவா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய் 7ல இருந்து ராசியை பார்க்கும்போது 7ஆம் இடம் வந்து சப்தமம். அப்ப நீங்க எங்கெல்லாம் போய் சம்பந்தம் போறீங்களோ அந்த இடத்துல லாபம் இருக்கு. செவ்வானா மங்களகாரன், திருமணஸ்தானத்திலிருந்து உங்களை பார்க்கறதுனால திருமண யோகம் உண்டு. செவ்வானா பூமிக்காரன், அப்ப பூமி யோகம் உண்டு. செவ்வானா அரசியல், அரசியல் யோகம் உண்டு. ஆனா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம், அடிவயிறு இடுப்பு பகுதியில் இருப்பதனால கட்டி கொப்பளம் வராமல் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு வயசானவங்களா இருந்தால் அம்மா போடாமல் பார்த்துக்கணும். செவ்வாய் நாய்க்கடி அது 7ல இருக்கு, வராமல் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இந்த செவ்வாயை குரு பார்க்கறதுனால இதுக்கு பேரு குரு மங்கள யோகம்னு சொல்லலாம். ஆக இந்த செவ்வாயை சந்திரன் நேருக்கு நேராக பார்க்கறதுனால சந்திர மங்கள யோகம்னு சொல்லலாம். ஆக யோகங்கள் கொட்டி கிடக்குது. இந்த ராசிக்காரங்களுக்கு நண்பர்களா யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க நண்பர்களா வருவாங்க. மேச ராசிக்கு பிடித்தமான அல்லது ராசியான நம்பர் 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் பயன்படுத்தினீங்கன்னா இப்போ இல்லை எப்போவுமே வெற்றி தான். மேசராசிக்காரங்க தோத்ததா சரித்திரம் இல்லை. ஏழரை நினைக்க வேண்டாம். 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். இடம் மாறி போய் படிக்கிறது, இடம் மாறி போய் வேலை செய்கிறது, எதிர்பார்த்த வேலையில் இல்லாமல் சம்பந்தமில்லாத வேலைக்கு போகிறது, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் வேற வேலைக்கு போகிறது, எதிர்பார்த்த சம்பளம் இல்லாமல் குறைச்ச வேலைக்கு போகிறது, அலைச்சல், இதெல்லாம் நடக்கும். யார்? 30 வயசுக்கு கீழே இருக்கிற மேசராசிக்கு. ஆனால் ஜெயிக்க போகிறது மேசராசியே. இந்த மாதம் மேசராசிக்காரங்களுக்கு 1ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல், பேங்க் டீலிங், வண்டியில் போகிறவங்க, ஏன்னா மேசராசிக்காரங்க ஸ்பீடாக வண்டியை ஓட்டுவீங்க. இருக்கிறதும் சர வீடு, நீங்களும் சரராசி, அப்போ ஸ்பீடாக தான் போவீங்க. கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபட வேண்டியது அந்த பழனிமலை முருகன், அண்ணாமலையாரை வழிபட்டால் இந்த மாதம் மட்டுமல்ல எந்த மாதமும் சிறப்பு. உங்களுக்கு ராசியான கலர் இந்த மாதம் காவி கலர், மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர் பயன்படுத்துங்க. வெற்றியை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.